சாமி கும்பிடும்போது நமக்கு உணர்த்தும் சகுனங்கள். நாம் வீட்டில் சாமி கும்பிடும் பொழுது அல்லது பூஜை செய்யும் பொழுதும் சில விஷயங்கள் நமக்கு தெரியாமல் நமக்கு சுற்றி நடப்போகிறது. இவற்றில் நமக்கு நல்ல சகுனங்களையும் சில கேட்ட சகுனங்களையும் காட்டுகிறது. வீட்டில் மட்டுமல்ல, கோவிலுக்கு சென்று சாமி கும்பிட்டாலும் இந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா என்பதை சகுனங்களால் அறிய முடியும். அந்த வகையில் சாமி கும்பிடும்போது நல்ல சகுனங்கள் தரக்கூடிய விஷயங்கள் என்ன என்பதை இந்த வீடியோவில் காண்போம். சில சமயங்களில் நாம் சாமி கும்பிடும்போது நம் கண்களில் நீர் வரும். இது நம் இறைவனை உணர முடிகின்றது என்று பொருள். இறைவன் உங்கள் முன் நிற்கிறான் என்றும் பொருளாகும். அதே சமயம் துளசி அல்லது சாமி மேல் இருக்கும் பூக்கள் விழுந்தால் இறைவனின் ஆசீர்வாதம் கிடைத்துவிட்டது என எடுத்துக்கொள்ளலாம். அது மட்டுமல்ல, நீங்கள் வேண்டியது கிடைக்கும் என்பதும் பொருளாகும். சாமி கும்பிடும்போது வீட்டுக்குள் வண்ணத்து பூச்சியோ அல்லது நிறைமாத சுமங்கலி பெண்கள் வந்தால் அதிர்ஷ்டம் வருகிறது என்று பொருளாகும். அதேபோல் காகம் கரைந்தால் அல்லது பல்லி சத்தமிட்டாலும் நாளா அறிகுறி என்று கொள்ளலாம். நீங்கள் சாமி கும்பிடும்போது வியாசகம் என்று கேட்டு வந்தால் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். இது இறைவன் உங்களுக்கு அனுப்பும் வரமாக எடுக்க வேண்டும். நீங்கள் அவர்களுக்கு உதவி செய்யாமல் போனால் அது நமக்கு தீங்காக விளையும் என்பதே இதன் பொருள். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்பை பற்றி பார்க்கலாம்.